வணக்கம், நான் உங்கள் மோகனா. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தினத்தந்தி. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். மதுரை ஆகஸ்ட் பதிமூணு. மதுரை அருகே சோகம். மயங்கி விழுந்து இறந்த மகளின் மகளின் உடல் மீது உயிரை விட்ட தாய். மதுரை அருகே ஆவணிபுரம் பகுதியை சேர்ந்தவர் குமரவேல், வயது ஐம்பத்தொன்று. தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வந்தார். இவருடைய மனைவி ராஜதிலகா. இவர்களுக்கு இரண்டு மகன்கள். நேற்று முன்தினம் வீட்டில் இருந்தபோது திடீரென குமரவேல் மயங்கி விழுந்தார். அவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர் ஏற்கனவே குமரவேல் இறந்துவிட்டதாக கூறினார். அவரது உடல் அஞ்சலிக்காக வீட்டில் வைக்கப்பட்டு இருந்தது. குமரவேலின் தாயார் கோவிந்தம் கோவிந்தம்மாள் என்பது மகனின் உடலை பார்த்து கதறி அழுதார். ஆமா, மகனின் உடலை பார்த்து கதறி அழுதார். சோகம் தாங்காமல் கோவிந்தம்மாள் திடீரென தனது மகனின் உடல் மீது மயங்கி விழுந்து உயிரை விட்டார். இதை பார்த்து அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் சோகம் அடைந்தனர். தாய் மகன் உடல்கள் அருகருகே அஞ்சலிக்காக வைக்கப்பட்டன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.